இது விளம்பரமல்ல. பிறவாமை என்னும் முகவரி தேடி அலையும் ஆத்மாக்களுக்கு இந்த AK media news Tamil ஆன்மீக தொலைக்காட்சி ஒரு விலாசம்.
பொங்கல் தொடர் விடுமுறை இன்றுடன் நிறைவடைவதையொட்டி பழனி கோவிலில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கொட்டும் மழையிலும் பாத யாத்திரையாக வருகை தந்தும் காவடி எடுத்து ஆடிப்பாடியும் பிங்கோ ஸ்நாக்ஸ் பாக்கெட்டை வைத்துக் கொண்டு முருகனுக்கு அலங்காரம் செய்து வந்த பக்தர்கள். திண்டுக்கல் மாவட்டம் பழனி அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமி கோயிலுக்கு தைப்பூச திருவிழாவுக்கு முன்னதாக பொங்கல் விழாவை முன்னிட்டு பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் சுவாமி தரிசனம் வருகை தந்தனர். இதன்படி பொங்கல் தொடர் விடுமுறை இன்றுடன் நிறைவடைவதையொட்டி கோவை, ஈரோடு, திருப்பூர், திண்டுக்கல் என பல்வேறு மாவட்டங்களிலிருந்தும் பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் பாத யாத்திரையாக பழனி கோவிலுக்கு வந்து சேர்ந்தனர். இதனால் கிரிவீதியில் காணும் இடமெல்லாம் பக்தர்கள் கூட்டமே தென்பட்டது. அடிவாரம் பாத விநாயகர் கோவிலில் நேற்று இரவு முதல் மழை பெய்து வரும் நிலையில் பக்தர்கள் நனைந்தவாறே சாமி தரிசனம் செய்துவிட்டு குடமுழுக்கு வழியாக மலையேறினர். மலை கோயிலில் அருள்மிகு தண்டாயுதபாணி சுவாமியை தரிசனம் செய்ய நீண்ட வரிசையில் பக்தர்கள் காத்திருந்தனர். கூட்டம் காரணமாக பக்தர்கள் சுவாமி தரிசனம் செய்ய சுமார் 3 மணி நேரம் ஆனது. மேலும் பாத யாத்திரையாக வந்த முருக பக்தர்கள் குழுவினர் பொங்கல் விழாவில் பூக்களின் விலை அதிகரித்துள்ளதால் வித்தியாசமான முறையில் பிங்கோ ஸ்நாக்ஸ் பாக்கெட்டையே முருகனுக்கு அலங்காரமாக மாற்றி வந்திருந்ததை ஏராளமான பக்தர்கள் பார்த்து சென்றனர். பக்தர்களுக்கு வேண்டிய குடிநீர், சுகாதாரம், விரைவு தரிசனம் ஏற்பாடுகளை திருக்கோவில் நிர்வாகம் செய்திருந்தது. பழனியிலிருந்து செய்தியாளர் பாலமுருகன்.
நீங்கள் பார்த்து ரசித்துக் கொண்டிருப்பது
AK media news Tamil. Hi viewers, தொடர்ந்து இது போல ஆன்மீக செய்திகளை பார்க்க கீழே இருக்கும் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க.
தெய்வ சேக்கிழார் பெருமான் அருளிய 12வது தமிழ் வேதம் பெரிய புராணம் திருத்தொண்டர்களுடைய மாக்கதை. இதுல முதல்ல திருமலை சருக்கம் என்ற ஒரு முதல் பகுதியில ஒரு பாடலை சிந்திப்பதற்கு இன்றைய தினம் சிவபெருமான் நமக்கு திருவருள் கூட்டியிருக்கிறார். அன்பர் பெருமக்களே, இந்த பாடலினுடைய பொருள் என்ன அப்படிங்கிறத முதல்ல நம்ம கொஞ்சம் சிந்திச்சுக்குவோம். திருமுறையே சைவநெறி கருகூலம், திருமுறையே செந்தமிழின் தேன் பாகு ஆகும். அந்த பாடல்ல சிவபெருமான் செவிமடுத்த செந்தமிழ் வேதம் அப்படின்னு நமக்கு அருளாளர்கள் அருளி இருக்கிறாங்க. இப்ப என்னுடைய நண்பர் ஒருத்தர் சொன்னார், நான் நிறைய நேரங்களை சமஸ்கிருதம் படிக்கிறதுல நான் செலுத்துறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார். அதுக்காகத்தான் இந்த மாதிரி நண்பர்கள் புரியாத செயலை நிறைய பேர் அப்படிதான் செஞ்சிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுக்காகத்தான் ஒரு சிறு பதிவாக, அவங்க மனசும் புண்படக்கூடாது, ஏன்னா அவங்களுக்கு புரிதல் இல்லை.
அதாவது நம்ம தமிழ் கடவுளை நமக்கு தெரிந்த தமிழால வாழ்த்தி பாடி அவனுடைய பெருமைகளை புரிஞ்சு பாடுறதுல தான் நமக்கு ஒரு பெருமை இருக்கு. அதை விட்டுட்டு தெரியாத பாசையில தமிழ் கடவுள் முருகன், தமிழ் கடவுள் சிவபெருமான் செவிமடுத்த செந்தமிழ் வேதம், அப்படிப்பட்ட இந்த 12 திருமுறை வேதங்களை தெரியாத பாசையிலையும் புரியாமலும் பொருள் தெரியாமலும் நம்ம நிறைய இடங்கள்ல பாடுறோம். ஆனால் பாட ஆரம்பிச்சா கண்டிப்பாக அதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக நமக்கு பொருள் தெரிஞ்சிடும் இல்லையா? அப்படி நான் ஏன் இதை இவ்வளோ தூரம் சொல்றேன்னா, சிவபெருமானே வந்து சொல்லியிருக்கிறார். யாருக்கு? நம்பி ஆரூரர் பெருமானுக்கு சொல்றார் ஒரு இடத்துல. தடுத்தாட்கொண்ட புராணம் அது. தடுத்தாட்கொண்ட பொழுது அவருடைய அருள் சரிதம் உங்களுக்கெல்லாம் தெரியும். வெண்ணைநல்லூரில் வந்து ஆட்கொண்டு ஓலை காட்டி தடுத்தாட்கொண்டார். அப்ப கூட்டிட்டு போயிட்டு முன்னாடி நடந்த கைலாயத்தில் நடந்த சம்பவங்கள் எல்லாம்